எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Malliga Narayanan YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு. இதுக்கு தேவையான பொருட்கள்.
இந்த சீம்பாலுங்க, இது ஃபர்ஸ்ட் நாள் பால், செகண்ட் நாள் பால் பண்ணால் இந்த சீம்பால் வரும். நம்ம வந்து கிண்ணம் பாலுன்னு சொல்லுவோம், சீம்பாலுன்னு சொல்லலாம். இது வந்து 2 லிட்டர் பால் ஊற்றி வச்சிருக்கேன், அடுப்பு பற்றி வச்சிருக்கேன். தேவையான பொருள் லிட்ரு
சீம்பால் ரெண்டு.
சீம்பால் வந்து 2 லிட்டர் ஊற்றி வச்சிருக்கேங்க. இது ஃபர்ஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் போட்டு பால் தான். வெல்லம் 1/4 கிலோ வச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணி, ஏலக்காய்.
இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
சீம்பாலை வந்து அடுப்பு ஆன் பண்ணிட்டு வச்சிருக்கேங்க, கெட்டி ஆகணும். இப்போ இன்னொரு பாத்திரத்துல வெல்லம் காசிக்கலாங்க. அது மண் இருக்கிறதுனால காசணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெல்லத்தை இந்த மாதிரி கலக்கினே இருக்கணுங்க. அது இதெல்லாம் வரும். இந்த பாகு வந்து இப்படி கொதிச்சிச்சுங்க. இப்போ இதில் ஊற்றிடலாம். இது இப்படி கெட்டியாகி வருது. இது வந்து நார்மல் பாலெல்லாம் செய்ய முடியாதுங்க, கிண்ண பாலில் தான் செய்ய முடியும். சீம்பால். இப்போ வந்து இந்த வெள்ளை பாகு இதில் ஊற்றிடணும். இப்படி கலரிட்டே இருந்தால் கெட்டியாகும். அடி பிடிக்காம கலரிட்டே இருக்கணும். குத்துக்குதுன்னு சொல்லு. இது மாதிரி சுண்டணுங்க. இன்னொரு 1/4 மணி நேரம் சுண்டணும். இது மாதிரி கெட்டி ஆகணுங்க. இப்படி கலரிட்டே இருக்கணும். கலரெல்லாம் அடி பிடிக்கும். இப்படி கலரிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக சுண்டி வரணுங்க. இதுக்கு வேற ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. சீம்பால் ஊற்றி வெல்லம் மட்டும்தாங்க, ஏலக்காய் தூள், வேற ஒன்றும் நான் போடலை. இது வேஸ்ட் சுண்டணும்.
தூள் தூள் பண்ணி போட்டேங்க ஏலக்காய் தூள். இன்னும் கொஞ்சம் சுண்டணும். கலர்னே இருந்தால் கெட்டியாக வந்தால் இது ரெடி ஆயிடுச்சுங்க. கிண்ணம் பால் ரெடி ஆயிடுச்சு, சீம்பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோ கெட்டியாக இது பண்ணணும், கலரிட்டே இருக்கணுங்க. அதுக்காக இது டேஸ்டியான சீம்பால் ரெடி ஆயிடுச்சுங்க. சொல்லணும்.
அவ்வளோதான். மறக்காம நம்மளோட டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.